இந்த நிலைமையில் இந்த அரசு இந்த மழை தீவிரமாகி கொண்டிருக்கிறது, பருவமழை தீவிரமாக பெய்ய தொடங்கி இருக்கிறது. இன்னும் இந்த பருவமழை தொடர்ந்து பெய்ய இருக்கிறது. இந்த நிலைமையில் மேலும் இந்த டெங்கு காய்ச்சல் என்பது பரவுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த நிலைமையில் நம்மிடத்தில் மருத்துவர் அருணாச்சலம் அவர்கள் இணைந்திருக்கிறார். இந்த அரசு இனியாவது எப்படி விழித்து கொண்டு இந்த கொசு ஒழிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக அவர் இணைப்பில் இருக்கிறார். அவரிடத்தில் நாம் பேசலாம். வணக்கம் டாக்டர். பருவமழை தீவிரமாகி கொண்டிருக்கிறது, ஒருபுறம் டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. இப்போதாவது என்ன செய்யலாம்? இந்த அரசு இப்போது நினைத்தால் கூட இந்த கொசு ஒழிப்பு பணியில் இறங்கலாம். இந்த டெங்கு காய்ச்சல் பரவுவதை தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய கருத்து என்ன? தமிழக அரசு மிக மெத்தனமாக செயல்பட்டு இருக்கிற காரணத்தினால்தான் தற்போது தமிழகத்தில் மிக தீவிரமாக டெங்கு காய்ச்சல் என்பது வேகம் எடுக்க தொடங்கி இருக்கிறது. பருவமழை காலத்திற்கு முன்பாகவே இந்த டெங்கு கொசுக்களை ஒழிப்பது, நோய் தடுப்பு நடவடிக்கைகளில் முன்னெடுப்பது போன்ற வேலைகளில் இந்த அரசு இறங்கியிருக்க வேண்டும். ஆனால் பருவமழை தொடங்கிவிட்ட பிறகு இப்பொழுது இந்த அரசு என்ன சொல்லி கொண்டிருக்கிறது என்றால், டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது, மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும்னு வெறும் மக்களுக்கு ஆலோசனையும் அறிவுரையும் இந்த அரசு கூறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த அரசு இந்த பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே டெங்கு காய்ச்சல் பருவமழை தொடங்கிவிட்டால் வேகமாக பரவும், பல இடங்களில் தண்ணீர்கள் தேங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எனவே மக்களை டெங்கு காய்ச்சலிருந்து மீட்க வேண்டியது இந்த அரசினுடைய கடமை என முன்கூட்டியே இந்த அரசு நோய் தடுப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதை எதையுமே செய்ய தவறிவிட்ட இந்த திமுக அரசு, விளம்பர திமுக அரசு, ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு இப்போது என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், டெங்கு காய்ச்சல் தமிழகத்தில் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது, மக்களாக பார்த்து எச்சரிக்கையாக பத்திரமாக இருந்து கொள்ள வேண்டும் என அனைத்து பொறுப்பையும் மக்கள் மீது இப்போது போட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நினைத்தால் கூட இந்த அரசு இந்த கொசு ஒழிப்பு பணியிலையும் டெங்கு காய்ச்சல் பரவுவதையும் தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலைமையில் இந்த அரசு இப்போது என்ன மாதிரியான நோய் தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், எந்த அளவிற்கு அதில் தீவிரம் காட்ட வேண்டும் என்று பேசுவதற்காக நம்மிடத்தில் மருத்துவர் அருணாச்சலம் இருக்கிறார். டாக்டர் வணக்கம். இப்போ டெங்கு காய்ச்சல் தமிழகம் முழுவதும் ரொம்ப தீவிரமாக பரவி கொண்டிருக்கிறது.
வணக்கம்.
நாளொன்றுக்கு குறைந்தது 50 முதல் 60 பேர் வரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இந்த டெங்கு காய்ச்சலை இப்போது நினைத்தால் கூட இந்த அரசு தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்ன செய்ய வேண்டும் அரசு?
நிச்சயமாக கொசு உற்பத்தியாகும் இடங்களை கண்காணித்து அவைகளை கொசு உற்பத்தியாகாத இடங்களாக மாற்றுவதற்கான முயற்சி வேண்டும். ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டவர்கள் அவர்களுடைய முகவரியை தெரிந்து கொண்டு சென்ற காலங்களில் செய்தது போல அவர்கள் வீட்டை சுற்றி கொசு உற்பத்தி ஆவதற்கான இடங்கள் வாய்ப்புகள் எதுவும் இருக்கிறதா என்ற பரிசோதனை செய்து அந்த ஏரியாவையே சுத்தப்படுத்துவதன் மூலம் கொசு உற்பத்தி ஆகாமல் தடுத்து அதன் மூலமாக டெங்கு கொசுவினால் வரக்கூடிய டெங்கு நோயை தடுக்கலாம்.
இது தவிர வீடுகளில், அவரவர் வீடுகளில் இந்த மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய அந்த சிரட்டை, டயர் அல்லது சின்ன சின்ன பாத்திரங்கள், உடைந்த மண்பாண்டங்கள் போன்றவைகளில் தண்ணீர் இருக்குமானால் அவைகளை இல்லாதவாறு பார்த்துக் கொள்வது ஒவ்வொரு வீட்டின் உரிமையாளருக்குமான கடமையாக கருதுகிறேன்.
நிச்சயமாக இந்த மழைக்காலத்திற்கு முன்பாகவே இந்த நோய் தடுப்பு நடவடிக்கைகளை இந்த அரசு எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதை அப்படி செய்யவில்லை.
இது தவிர வீட்டுக்கு சுற்றி நல்ல தண்ணீர்ல தான் இந்த கொசு உற்பத்தி ஆகும். டெங்கு கொசு பகல் நேரத்தில் கடிக்கிறதன் மூலமா தான் இது பரவும். அதனால பள்ளிகளுக்கு போற குழந்தைகளுக்கு கூட அவர்களுக்கு வருமானால் அது கூடுமானவரை வீடுகளில் இருந்து வருவதை விட பள்ளிகளில் இருந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகையினால் பகல் நேரத்தில் கொசு கடிக்காமல் இருப்பதற்கான கொசு கடிக்காமல் இருக்கக்கூடிய அந்த களிம்புகளை தடவி கொண்டு செல்லலாம். முழுக்கை ஆடைகளை அணிந்து கொள்ளலாம். வீடுகளிலும் அதே போல இருப்பவர்கள் கொசு கடிப்பதை தவிர்ப்பதற்கான பகல் நேர கொசு கடிக்காமல் இருப்பதற்கான ஆடைகள் அணிவதும், மஸ்கிட்டோ ரிப்பல்லண்ட் அல்லது அந்த திரவியங்களை தடவிக்கொள்வதும் அவர்களுக்கு நோயிலிருந்து தடுப்பதற்கான வாய்ப்புகளை தரக்கூடும்.
நிச்சயமாக இப்போது மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டிய நிலையில் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த அரசு மக்களை பாதுகாப்பதற்கான எந்த நடவடிக்கையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதுதான் இப்போது நிரூபணமாகி இருக்கிறது. பருவமழை ஒரு பக்கம் மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிற நிலைமையில், மறுபக்கம் இந்த டெங்கு காய்ச்சல் மக்களை அச்சுறுத்திக் கொண்டிருக்கிற நிலைமையில் மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரசு கைவிட்டு விட்டது மக்களை, மக்கள் தான் இப்போது தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறார்கள் என்ற கருத்தை தெரிவிக்கிறார்கள்.
ஹலோ.
இதுதான் தமிழகத்துடைய நிலைமையாக இருக்கிறது. தங்களை நம்பி வாக்களித்த மக்களை இந்த திமுக அரசு, விளம்பர திமுக அரசு, விடியா திமுக அரசு மக்களை முற்றிலுமாக கைவிட்டு விட்டது என்பது நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. பருவமழை ஒரு பக்கம் மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிற நிலைமையில் மக்கள் தங்களை தாங்களே தங்களது வீட்டில் இருக்கிற குழந்தைகளையும் முதியவர்களையும் தங்களையும் பாதுகாத்து கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறார்கள். இனியாவது இந்த அரசு இப்போதாவது விழித்து கொள்ளுமா? மக்களுடைய இன்னல்களை அவர்கள் புரிந்து கொண்டு நோய் தடுப்பு நடவடிக்கைகளில் அவர்கள் உடனடியாக இறங்கி தீவிரம் காட்ட வேண்டிய சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது தமிழக சுகாதாரத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை இப்போது முயன்றால் கூட நோய்களை தடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தமிழகம் முழுவதும் போர்க்கால அடிப்படையில் பணியாளர்களை களத்தில் இறக்கி டெங்கு கொசு எங்கெல்லாம் உற்பத்தி ஆகிறதோ அந்த இடங்களையெல்லாம் அடையாளம் கண்டு அவைகளை அழித்து ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை கையில் எடுக்க முடியும், பணிகளை முடுக்கிவிட முடியும். அதற்கான பணிகளை தமிழக சுகாதாரத்துறை, அதனுடைய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் அதற்கான பணிகளை செய்வதற்கு அவர்கள் முயற்சிகளை முன்னெடுப்பார்களா, பணிகளை முடக்குவார்களா என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய நல்வாழ்வை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு, அவசியம், கடமை இந்த அரசுக்கு இருக்கிறது என்பதை ஸ்டாலின் அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்பொழுதைய சூழலும் மக்களுடைய எதிர்பார்ப்பும் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இந்த அரசுக்கும் அவர்கள் அதை உணர்த்தி கொண்டே இருக்கிறார்கள், சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்.